அல்லேலூயா. இந்த மாலை வேளை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்தும் விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே தியத்தீரா சபையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ரெண்டாவது பகுதி, தேவன் விரும்பும் சபையில் இந்த தியத்தீரா சபை குறித்து வேதம் சொல்லுகிறது. காலையில் என்ன பார்த்தோம் என்றால், கிரியைகள் பத்தொன்பதாவது வசனம் முழுவதும் தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இப்பொழுது குறைகள் நிறைவுகளை கர்த்தர் காலையிலே பேச கிருபை செய்தார். இப்பொழுது குறைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அந்த குறைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் நாம் மாற்றி அமைத்து கொண்டால் இந்த தியத்தீரா சபைக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதம் இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில வரப்போகிறது. அதற்காகத்தான் தேவன் இந்த குறைகளை எடுத்து சொல்லுகிறார். மனுஷன் எப்பொழுதுமே தேவைப்படுகிற வரைக்கும் புகழ்ந்து தள்ளி தீர்த்து விடுவான். குறையை நிறைவாக்குவதற்கு இருக்க மாட்டாங்க. நிறைவா இருக்கிற ஜனங்களோடு சேர்ந்து கொள்வாங்க. குறைகளை நிறைவாக்குற பொழுது நம்முடைய முதலில் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கணும். குறைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை நம்ம நிறைவாக்க வேண்டும். இந்த இடத்துல என்ன சொல்லுகிறது? இருபதாவது வசனம், ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். பாருங்க, சபை சபை என்றால் என்ன? நாம் தான். தனிப்பட்ட மனிதனும் சரி, சபையும் சரி. தேவனுடைய ஆலயமாய் சரீரம் காணப்படுகிற பொழுதே சபை நாமே நடமாடுகிற சபையாக ஆலயமாய் காணப்படுகிறது. வெறும் கல் கட்டிடம் தான். கர்த்தரை நாம் ஆராதிப்பதற்கு நமக்கு ஒரு இடமே தவிர, இதை காட்டிலும் சரீரம் மிக ஆசீர்வாதமாய் கர்த்தருடைய சமூகத்தில் இது ஆலயமாய் கர்த்தர் பார்க்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளில் உங்க மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். நீங்கள் இடம் கொடுக்கிறது யாருக்கு? சபைக்குள்ளே வருகிறது முக்கியமல்ல, சத்தியத்தை கேட்கிறது முக்கியமல்ல, இருதயத்தை காத்துக்கொள்ளணும். எல்லா காவலோடு உன் இருதயத்தை காத்துக்கொள்ள என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லி எண்ணுகிற ஒரு பெண்மணி, அவள் யேசபேல். யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் ஒரு இடரல் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழுகிறாள். யேசபேல் மட்டுமில்லை, நம்முடைய வாழ்க்கையில ஆகாப் ராஜாவுடைய மனைவி இந்த யேசபேல். இந்த பெண்மணி இவளுடைய வாழ்க்கையை எல்லாருக்கும் தெரியும். ஒரு துன்மார்க்கமான ஜீவியம். இது பெண்ணுடைய தோட்டத்தில் காணப்பட்டாலும் ஒரு ஆணுக்குரிய எல்லா குணாதிசயம் இருக்கிறது. புருஷனை வேற மாதிரி நடத்துகிற ஒரு பெண்மணி. என்ன வேணும்னாலும் இந்த புருஷன் என்ன ஆசைப்பட்டாலும் நான் செய்கிறேன், ஆட்சி நம்முடையது, அதிகாரம் நம்முடையது, தேசம் நம்முடையது, இப்படி ஓங்கிய புயத்தை எடுத்துக்கொண்டு எலியா போன்ற பெரிய பெரிய ஊழியக்காரர்களெல்லாம் இந்த பெண்மணி என்ன செய்தா, ஒரு பெரிய ஒரு ஆளும் சக்தியாக இருந்து எதிர்மறையான சக்தியாய் மாறி இப்படிப்பட்ட பெரிய ஊழியக்காரர்களாம் இருக்கிறத காட்டிலும் செத்தா நலமாக இருக்கு என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கினால் கர்த்தர் அவர்களை கைவிடவில்லை. எலியா இவர்களுக்கு எப்பொழுதுமே எதிரிட்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, எப்பொழுதுமே வேசித்தனம் பண்ணுகிறவர்களுக்கு தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்றவர்களை பிடிக்காது.
நான் சொல்றது உண்மையான தீர்க்கதரிசி சொல்கிறேன், போர்டில் கார்டில் போட்டுக்கிறது இல்லை. அவங்க ஜீவியம் பரிசுத்த ஜீவியமாக இருக்கும். இந்த மாம்சத்துக்குரிய காரியங்களிலே அவர்கள் கர்த்தர் பட்சத்தில் நிற்பாங்க. அதாவது இந்த இந்த இஷ்டப்படி வாழ்கிறதெல்லாம் கிருபைன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளாமல் இவ கர்த்தர் பட்சத்தில் நிற்கிற ஒரு தீர்க்கதரிசி. அப்பொழுது அவர்களுக்கு மிகுந்த எதிர்ப்புகள் வரும். எல்லா விதத்திலிருந்தும் கொடுக்குறவங்க நிறுத்திடுவாங்க, விசுவாசிகள் சொல்கிறேன், கொடுக்குறவங்க நிறுத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போய் பரப்பி விடுவாங்க. இப்போ அதிகாரத்தில் இருக்கவங்க எழும்பி வருவாங்க. அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கிற வரைக்கும் இவர்களை ரொம்ப நேசித்து வச்சுருப்பாங்க. இப்படி எல்லாம் இந்த தீர்க்கதரிசனத்தினுடைய வல்லமை அல்லது தீர்க்கதரிசனுடைய அபிஷேகம் எல்லா சூழ்நிலையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. எப்பொழுதுமே மலர் மெத்தையாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. வனாந்தரத்தில் ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்குது, கெபிகளில் தங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, சூறைச்செடியின் கீழ் தங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இத்தனைக்கும் தேசத்திலே எல்லாரும் அறிந்த ஒரு தீர்க்கதரிசி எலியா. இப்ப பிரசங்கமோ தேவ செய்தி எலியாவை பற்றி அல்ல. தியத்தீரா சபையில் நீங்கள் யாரை அனுமதிக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில யாரை அனுமதிக்கிறீங்க? ஆகாப் ராஜா செய்கிறதும் சரி, இந்த யேசபேல் செய்கிறதும் சரி, ஒரு பெரிய ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. குடும்பமாக இறங்கி இவர்கள் தீர்க்கதரிசிகளை போஷிக்கிறவர்களாக வெளியில காணப்படுகிறாங்க அந்த ராஜ்யபாரத்தில். ஆனால் அதே தீர்க்கதரிசிகளை இவர்கள் கை நீட்டி அடிக்கவும் தயங்காத ஜனங்க. அந்த போஷிக்கிறவங்க இல்லை, இவர்களுடைய போஷாப்பை எதிர்கொள்ளாத ஏற்றுக்கொள்ளாத தீர்க்கதரிசிக மிகையா தீர்க்கதரிசி. இப்படியாக இவர்கள் யேசபேலுடைய ஆவி ஊழியக்காரர் அடிக்கிறது, ஊழியக்காரனுக்கு விரோதமாக வழக்கு தொடுக்கிறது, ஊழியக்காருக்கு விரோதமாக விமர்சிக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒண்ணுமே இல்லை, எறும்பு கடி மாதிரி, இதெல்லாம் பாம்பு கடி மாதிரி. அந்த ஊழியக்காரன் இருக்கக்கூடாது. விமர்சிக்கிறவர்கள் எல்லாம் மனம் திறந்து சொல்லுகிற அவர்களை வயிற்று பழப்புக்காக அதனுடைய என்ன சொல்றது வியூஸு, அந்த கண்டென்ட்டு, இதை பார்த்து ஏதோ ஒரு வயிற்று பழப்புக்காக ஒரு வருமானத்துக்காக பிறர் அவமானப்படுத்துகிறாங்க. அது விஷயம் வேற. அது வந்து எப்பொழுதுமே இவன் விமர்சிக்கலனா கூட யாராவது ஒருத்தர் சபைக்குள்ளே வரவங்களுக்கே ஒரு பத்து பேர் இருந்துக்கிற சபையாக இருந்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் இருக்கிற சபையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் விழுக்காடுகள் வந்து அதிருப்தியாளர்கள் இருந்து கொண்டே இருப்பாங்க. சரீரம் இருந்தால் ஒரு நோய் இருக்க தான் செய்யும். எந்த ஒரு இடத்துலையுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கும் என்று நம்ம சொல்ல முடியாது. மனுஷனுடைய தலைமைத்துவத்தை சொல்கிறேன். நூற்றி இருபது பேர் மீது அபிஷேகம் இறங்கினது, யாரும் எதுவும் சொல்லவில்லைன்னாக்கா அங்கே மனுஷன் வரல, நேராக ஆவியானவர் இறங்கினார். எப்போ ஒரு மனுஷன் இறங்கி ஊழியர் செய்கிறானோ ஏதாவது ஒரு விமர்சனம் இருக்கத்தான் வேணும், ஏதாவது ஒரு விமர்சனம் இருக்கத்தான் செய்யும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இதனால் இந்த விமர்சகர்கள்லாம் ஒரு பெரிய காரியம் இல்லை. இது வந்து ராஜ்யபாரத்தில் இருந்து முழு வல்லமை, முழு அதிகாரம், முழு ஆளுமைத்துவம் எல்லாம் வந்து கர்த்தர் சபைக்கு கொடுக்கிறார், சபை விசுவாசி கொடுக்கிறார். எல்லாம் பெற்றுக்கொண்டாலும் சரி, இவர்களுடைய நடத்தை எப்படி என்று கேட்டால் இவருடைய வாழ்க்கையெல்லாம் இடரல் உண்டாக்கத்தக்கதாக இருக்கும். எது கேட்டாலும் பணத்தில் பேசி கொண்டிருப்பாங்க. அப்போ போகிற இடமெல்லாம் இவனுக்கு செல்வாக்கு இருக்கும். இந்த தேவன் சொல்லுகிறார், இடரல் உண்டாக்கத்தக்கதாய். இவன் என்ன செய்கிறான்னா இதற்கு பயந்து கொண்டுதான் இவளுடைய சட்டத்திட்டங்களுக்குள்ளே தீர்க்கதரிசிகள், அந்த நானூறு தீர்க்கதரிசிகள் காணப்படுகிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த மிகையா, அந்த எலியா, இவங்களெல்லாம் பேர் போன தீர்க்கதரிசியாக இருக்கட்டும், அல்லது ஒன்றும் பெரிய அறிமுகம் இல்லாத தீர்க்கதரிசியாக இருக்கட்டும், இவர்கள் கர்த்தருக்காக நிற்கிற ஜனங்க. மிகையா யாருக்கும் அவ்வளோ தெரியாது, எலியாவை தெரியும் இல்லையா? எலியா பேர் போன தீர்க்கதரிசி, எலிசா பிரபல்யமான தீர்க்கதரிசி, மீகையா, ஆபூக், இந்த மாதிரி இந்த குறுந்தீர்க்கதரிசிகள்லாம் தெரியாது. ஆனால் யோனா தீர்க்கதரிசி தெரியும். அந்த குறுந்தீர்க்கதரிசிலே அதிகமாக பிரசங்கப்படுகிறதுனால சொல்கிறேன். மிகையா தீர்க்கதரிசி கூப்பிட்டு பேசுகிற பொழுது யுத்தத்துக்கு போவேணான்னு சொன்னால் ஓங்கி ஒரு அற அரைஞ்சிடுறோம் ஆகாப் ராஜா. இது கணவன் மனைவியர்களுக்கு இதே வேலை தான். அந்த நானூறு தீர்க்க தீர்க்கதரிசிகள் யாருக்கு தீர்க்கதரிசிகள் என்று பார்த்தா காரியதரிசிகள் தான் அவங்க. தீர்க்கதரிசிகள் என்று எழுதப்பட்டிருந்தாலும் அவர்கள் கிரியைகள்லாம் பார்த்தா காரியதரிசி, செக்ரட்டரி, கர்த்தருக்காக வேலை செய்கிறவங்க இல்லை அவங்க. மனுஷனுடைய மாம்சத்துக்காக மிகைப்படுத்தி பேசுகிற ஜனங்க. ராஜாவே போம், யுத்தத்தில் நீ ஜெயம் பெறுவீர், இப்படியெல்லாம் பேசுகிறவங்க. இந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? கொஞ்சம் காலத்தில் இவள் விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கவும். அதை நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, கேட்காத புசி இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடும். புதுசாக ஒருத்தங்க ரட்சிக்கப்பட்டு வருகிற பொழுது அவங்க பண்படுத்தப்பட்டு சத்தியத்துக்குள்ளே வந்து கீழ்ப்படிதலுக்குள்ளே வந்து சபையினுடைய எல்லா காரியத்திலும் பங்கு எடுத்து கொண்டு வருவதற்கு கொஞ்சம் காலம் ஆகும். அந்த நேரத்தில் சரி கேட்கலாம புசின்றது மாதிரி எழுதப்பட்டிருக்கு. ஆனால் உன் பேரில் ஒரு குறை உண்டு, என்ன விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை புசித்தா என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. குரோன் அப், சின்ன பசங்க எதனா கொடுத்தா வாங்கி சாப்பிட்ருவாங்க. வளர்ந்த நம்ம என்ன சொல்லுவோம்? இது பின்னணி பார்ப்போம், முன்னணி பார்ப்போம், கடையை பார்ப்போம், எல்லாத்தையும் பார்த்து கடைசியில் வேணான்றோம். உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வர்றேன்னு. இந்த மெச்சூரிட்டி இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப், உங்களுடைய வாழ்க்கையில் மனப்பக்குவம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் நீங்கள் எட்கு உட்கொள்ளுகிறது இல்லை. முதல்ல அந்த ஐக்கியம் இருந்தால் தான் அதெல்லாம் வரும். இதே கேம்பஸில் இதே எல்லாம் பண்ணி படைச்செல்லாம் போட்டு கொடுத்த ஃபேமிலி தான் நாங்கள். மொத மொதல் இந்த தெருவில் நாங்கள் தான் வந்தோம். எழுத்தின்படியே சொன்னோம் எண்பத்தெட்டில். அப்போ பார்த்துக்கொள்ளுங்க, நாங்கள் வந்த பிறகு தான் எல்லோரும் வந்தாங்க. எங்கள் பாட்டி ரொம்ப வயசில் பெரியவங்க, எல்லோரும் ஒரு கணம் கொடுப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கு எல்லாருக்கும் ஒரு கணம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் படையல் பண்ணது எல்லாமே தெருவுக்கு போகும். தெருவில் அப்போ இல்லை, நகர்லேயே நாலு வீடு தான், பத்து வீடு இருந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஒரு காலகட்டம் வந்தது. கர்த்தர் என்னை சந்தித்தார், தலை தூக்கப்பட்டேன், தலை நிமிர்த்து நடக்க கற்று எல்லாத்தையும் அழிச்சு போட்டாச்சு. இது திருமணம் வரைக்கும் இது தொடர்ந்தது, இந்த படையல் போட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் நிறுத்தினோம். அது எப்படி நிறுத்தினோமோ அதை நிறுத்தி கர்த்தர் கிருபை செஞ்சார். இதுக்கு ரொம்ப நாட்கள் ஆச்சு. ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு இணைக்கப்பட்டிருந்தோம், பிணைக்கப்பட்டிருந்தோம். ஆனால் நல்லா புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் வைத்துக் கொள்ளுகிற ஐக்கியத்தை பொறுத்து தான் உங்கள் வீடு வரைக்கும் அந்த போக அந்த பலகாரங்கள்லாம் வரும்.
அது எதில் குறிக்கிறது? அந்த ஐக்கியத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். அந்த ஐக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ஐக்கியம் வந்து இடைவெளியோடு இருக்கணும். இல்லை நாங்கள் சாப்பிட முடியாது, இது சாப்பிடக்கூடாது எங்களுடைய கோட்பாடுகள் என்று சொல்வதற்கு பல ஆண்டுகள் ஆணுச்சு. என்னுடைய நிலையிலிருந்து ஒரு நிலைப்பாடை சொல்லுகிறேன். முத தெரியல, அதுக்கப்புறம் தெரிய வந்ததுக்கப்புறம் இதை சொல்லி இதை புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆண்டுகள் ஆச்சு. தியத்தீரா சபையில் கர்த்தர் இதை பெரிய பொல்லாப்பாவே பார்க்கிறார்.